السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் நோற்றிருக்கிற நோன்புகளையும் செய்திருக்கக்கூடிய நன்மையான காரியங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று, அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நற்தௌஃபீக்கினை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தமாம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவன் அருகாமை நம்மை அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களே, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சுஹைல் இப்னு சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யஸாலு நாசு பிஹைரின் மா அஜ்ஜலுல் ஃபித்ர். நோன்பு திறக்கக்கூடிய அந்த செயலை எந்த சமூகம் தாமதப்படுத்தாமல் உடனுக்குடன் செய்கிறார்களோ அவர்கள் நலவிலேயே இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். மேலும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன செய்தியை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள். இறைவன் சொல்லுகிறான், இன்ன அஹப்ப இபாதி இலைய ஆஜலஹும் இஃப்தாரா.
அடியார்கள் எனக்கு மிகவும் பிடித்தமானவர் யார் என்று சொன்னால், நோன்பு திறக்கக்கூடிய நேரம் வந்தவுடன் நோன்பு திறக்கிறார்களே அவர்கள்தான் எனக்கு பிரியமானவர்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இறைவன் சொல்வதாக சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான மூமின்களே, அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், சலாசு மன் அஹ்லாகு நுபுவா, யாரிடத்தில் மூன்று குணங்கள் இருக்கிறதோ அது நுபுவத்தின் குணம் என்றார்கள் அபூதர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அந்த மூன்று குணங்கள் என்னவென்று சொன்னால், தஅஜீலுல் இஃப்தார், நோன்பு திறப்பதை தீவிரப்படுத்துவது. இரண்டாவது தஅஹீரு சுஹூர், சஹரை தாமதப்படுத்துவது. மூன்றாவது இடது கரத்தின் மீது வலது கையை கட்டி நாம் ரக்காயத்தில் நிற்பது என்று இந்த மூன்று யாரிடத்தில் இருக்கிறதோ இந்த மூன்றும் நபிமார்களின் குணம் என்று சொல்லி அபூதர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லித் தருகிறார்கள். அருமையான மக்களே, இந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது இப்போ இன்றைக்கெல்லாம் நிறைய கடைகளில் போத்தீஸு, சரவணா ஸ்டோர், அவன் இவன் சொல்லி இந்த தன்னுடைய விளம்பரத்திற்காக நோன்பாளிகளுக்கு நோன்பாட்டை கொடுக்கக்கூடிய பழக்கம் காலம் தொன்று தொட்டு வருகிறது. அந்த அட்டையை பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்கு ஒரு கடை மாறும். ஒரு கடையில் 6:25 போட்டால் இன்னொரு கடையில் 6:26 போட்டிருப்பான். இன்னொரு கடையில் 6:26 போட்டிருப்போம் இருந்தால் இன்னொரு கடையில் 6:24 போட்டிருப்பாங்க. இது அவருடைய விளம்பரத்திற்காக ஏதோ ஒரு கணிப்பில் செய்கிறார்கள் வச்சுக்கோங்களேன். இது நமக்கு நோக்கம் அல்ல. நமக்கு காதியார் என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு நோம்பு அட்டவணையை அடிச்சு தருவாங்க. அந்த அட்டவணை என்றைக்குமே சரியாக இருக்கும். ஆனால் இந்த தடவை என்ன ஆகி போச்சு அப்படின்னா, பிரிண்டிங் மிஸ்டேக் நிறைய ஆகி போச்சு. எந்த அளவுக்கு என்று சொன்னால், எல்லா அட்டையும் வைத்து பார்த்து காதியாருடைய அந்த டைம் டேபிளை வச்சு பார்த்தா 23, 22, 21 குறைஞ்சு கொண்டே வரணும், இல்லை ஏறிட்டு போகணும். இந்த கால இந்த அட்டவணை எப்படி இருக்கு அப்படின்னா, 5 நாளைக்கு 23 இருக்குது, ஒரு 5 நாளைக்கு 25 இருக்குது, 5 நாளைக்கு 28 இருக்குது, மீண்டும் 23 வந்துடுது. ஏன் ஒரு ஆள் கேட்டாங்க, என்ன அது அட்டை முன்ன ஏற்குமாறா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம மகன்ல கேட்டாங்க. அப்போ இந்த அட்டை விவாதத்துக்கு உட்பட்டு இது காவியார் மேலே தப்பு இல்லை, பிரிண்டிங் பண்ணவங்க மிஸ்டேக் ஆகி போச்சு, அதனால வந்து நம்ம எப்பொழுதும் தொழுக வக்து போட்டிருக்குல்ல அதுலேயும் கொடுத்துருப்பாங்க. இப்போ அந்த போர்டை வச்சு போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி நம்முடைய பள்ளிவாசல் என்ன செய்யறோம் அப்படின்னா, நோன்பு திறப்பது என்பது 6:23க்கு வச்சிருக்கிறோம். சில பேர் அட்டையை பார்த்துட்டு என்ன அதற்கு 25 திறக்க வேண்டியதை 3 நிமிஷம் தான் திறந்துட்டாரு, நான் சும்மா விட மாட்டேன் அப்படிலாம் ஒன்றும் அவசியமே இல்லை. சும்மா விடுறதுக்கு நாங்கள் தப்பாக செஞ்சிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் நீங்களும் நோன்பு வச்சிருக்கீங்க, நானும் நோன்பு வச்சிருக்கிறேன். உங்க நோன்பு மேல நான் அக்கறைப்படுறனோ இல்லையோ, என் நோன்பு மேலே அக்கறைப்படுறனா இல்லையா? நான் வேகமாக திறந்துட்டா எனக்கு நோன்பு கூடாதுன்னு எனக்கு தெரியாதா? இன்னும் சொல்ல போனா இமாம்களை பொறுத்த வரைக்கும் மஹல்லா மக்களுடைய அமல்களை கண்ணும் கருத்துமாக பார்க்கக்கூடியது என்பது கட்டாய அவசியம். ஏன்னா சிம்பிளா உதாரணம் சொல்ல பார்த்துங்களேன், இப்ப நான் தொழ வைக்க வர்றேன், தொழ வச்சுட்டு இருக்கிறேன், தெரியாம எனக்கு காற்று போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், காற்று போயிடுச்சு, உங்களுக்கு யாருக்குமே தெரியல, உங்களுக்கு தொழுவு கூடுமான தொழுவு கூடும், எல்லா பாவம் யாரு கிடைக்கும்? எனக்கு கிடைக்கும். என் பாவத்தை என்னால் சுமக்க முடியலங்கும் போது உங்க பாவத்தை என்னால் சுமக்க முடியுமா? மற்றவங்க பாவத்தை. அப்ப நான் என்ன செய்வேன் அப்படின்னா, ஒரு வேளை காற்று வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், தக்பீர் அவுத்துட்டு நான் போயிருவேன். ஏன்னா மார்க்கம் சொல்லித்தருது. அதனால மார்க்கம் படித்த இமாம்கள்ட்ட நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன் அப்படிங்கிறதுக்கு யாரும் பயப்படுறதுக்கோ ஒன்றும் இல்லை. ஏன்னா நம்ம சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கிறோம். நம்ம சத்தியத்துக்கு கட்டுப்படுறோமே தவிர யாரோட உருட்டலுக்கும் மிரட்டலுக்கும் பயப்படுற மாதிரி ஆளு இங்க இமாம் இல்லை. விளங்குச்சுங்களா? இப்ப எதுக்கு சொல்ல வர்றோம் அப்படின்னா, நாம மார்க்கம் என்ன சொல்லி தருகிறதோ அதன் அடிப்படையில் தான் செய்கிறோமே தவிர நாம் அட்டையை பார்த்து விட்டையை பார்த்து தான் என்ன செய்யறது இல்லை, நாம் பண்றது இல்லை. ஏன்னா ஒரு மகல்லாவுடைய அத்தனை மக்களுக்கும் பொறுப்புதாரி இமாம் என்பதால் நாம் கண்ணும் கருத்துமாக இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே நம்மகிட்ட வந்து அப்படி சப்போஸ் தப்பு செஞ்சுட்டு வச்சுங்களேன், எடுத்து சொன்னா ஏற்றுக்கிறாள் எப்படிங்க, அதற்கு நீங்க செய்யறது சரியில்லை அப்படின்னா நம்ம ஏற்றுக்கிறாள். அதனால வந்து முரண்படிக்கக்கூடிய ஆள்லாம் கிடையாது. ஏன்னா இது சொந்த விஷயம் இல்லை, மார்க்க விஷயம். என்ன விஷயங்க? மார்க்க விஷயம். அதற்கு நீங்க எப்படி தாராளம் ஏற்றுக்குமே தவிர அதை விட்டு நான் பிடிச்ச மொசலுக்கு மூணு கால் அப்படிங்கிற மாதிரி ஆளு நாய் இல்லை, எனக்கு அந்த குணமும் கிடையாது. விளங்குறீங்களா? ஏன்னா மார்க்க விஷயம். ஒரு வேளை நோன்பு திறக்கக்கூடியதை ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடியும் 2 நிமிஷத்துக்கு முன்னால் திறந்துட்டா நோன்பு திறக்க கூடுமா அப்படின்னா கூடும். ஏன்னா சூரியன் மறைஞ்ச உடனே நோன்பு திறக்கிறது மார்க்கத்தில் அனுமதி இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா 6:18க்கு சூரியன் மறைஞ்சிடும். சூரியன் முழுமையாக மறையிறதுக்கு 5 நிமிஷம் ஆகுங்கிறதுனால அதை தள்ளி வச்சு 6:23க்கு நினைச்சிடும் நம்ம திறக்கிறோம். ஒருவேளை 6:23 திறக்க வேண்டியதை 6:22க்கோ 6:21க்கோ ஒரு ஆள் திறந்துட்டான்னு வச்சுங்களேன், நோம்பு கூடுமான்னு கூடும். ஏன்? சூரியன் 6:18க்கு மறைஞ்சிடல, சூரியன் 6:18க்கு மறைஞ்சிருது. மறைஞ்சிட்டாவே நோம்பு திறக்க கூடும். ரசூலுல்லாஹுடைய காலத்துல அப்பெல்லாம் வாட்சி கிடையாது, அட்டை கிடையாது, எதுவுமே கிடையாது. சஹாபாக்கள் பார்க்கறாங்க, நோம்பு திறந்துட்டாங்க, சூரியன் மறைஞ்சிருன்னு சொல்லி நோம்பு திறந்துருக்காங்க. பார்த்தா சூரியன் திருப்பி உதிக்குது. இப்ப என்ன செய்யற சட்டம்? நமக்கு இமாம்கள் தெளிவா சொல்லித்தராங்க. ஒருவேளை உங்கள்ட்ட வாட்சி இல்லை, அட்டை இல்லை, சூரியன் மறைஞ்சிச்சுன்னு நோம்பு திறந்துட்டீங்க, அப்புறம் திருப்பி சூரியன் உதிச்சிச்சுன்னா மறந்து குடிச்சுட்டா என்ன சட்டமோ அதே சட்டம் தான். ஒரு ஆள் மறந்து தண்ணி குடிச்சிட்டாரு, குடிச்ச பிறகு ஞாபகம் ஆஹா நோம்புலோ அப்படின்னு ஞாபகம் வருது. நபி சொல்றாங்க, நீங்க அப்படி நோம்பு விட்டுறாதீங்க. ஏன்னா நீங்கள் குடித்தது நீங்கள் குடிக்கவில்லை, அல்லாஹ் உங்களை குடிக்க வச்சிருக்கான், மறந்து குடிக்க வச்சிருக்கான். அப்ப ஏன் வந்துட்டா அந்த நோன்பை தொடர வேண்டும் தான் இந்த சட்டம் தான். ஒருவேளை சூரியன் மறைந்தால் நினைத்து நீங்கள் நோன்பு திறந்த பிறகு சூரியன் மீண்டும் உதித்தால் எப்படி மறந்து குடித்தால் சட்டமோ அதே சட்டம் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி தருது. அதனால் ஒரு நிமிஷம் முந்திட்டாவோ ஒரு நிமிஷம் பிந்திட்டாவோ தவறு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி தருது. சூரியன் மறைந்ததிலிருந்து 5 நிமிஷம் கழித்து நோன்பு திறக்கிறது ஏற்றமானது. ஒருவேளை துவா ஓதுகிற அந்த இன்ட்ரெஸ்ட்ல ஒரு நிமிஷம் தாமதம் ஆயிடுச்சு, இல்லை ஒரு நிமிஷம் முன்னால முடிஞ்சிருச்சு அப்படின்னா நோன்பு கூடாதுன்னா இல்லை. ஏன்னா யார் யாரோ மக்கள் மீது கவலைப்படுவதை விட உங்களுக்கு இமாமாக இருந்து பணியாற்றக்கூடிய இமாமுக்கு ரொம்ப கவலை இருக்கு. ஏன்னா நான் ஒரு தப்பு செஞ்சு உங்களுக்கு கூடாமல் போய்விட்டால் உங்கள் பாவம் மொத்தம் எனக்கு வந்துடும், எனக்கு வந்துடும். அவன் பாவத்தையும் சுமக்க முடியாத, நாளைக்கு அல்லாத பதில் சொல்ல முடியாத போது உங்க அத்தனை பேருடைய பாவத்தை சுமக்கிற தலையெழுத்தா இருக்குது. அல்லாஹ் காப்பாத்து. எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, சின்ன சின்ன பிரச்சனைகளை நாம் பெருசாக ஊத வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் நம்மெல்லாம் மூமின்கள். ஒரு காரியத்தை தவறுன்னு தெரிஞ்சா எடுத்து சொல்லுங்கள், எடுத்துக்கொள்வது தயாராக இருக்கிறேனே தவிர, ஆனால் அதுக்கான தப்பு வேணும்னு செய்ய போறதும் கிடையாது. ஏன்னா இது அல்லாஹ்வுடைய விஷயங்க. நோம்புங்கிறது அல்லாஹ்வுடைய விஷயம். அல்லாஹ்வுடைய விஷயத்தில் நம்ம விளையாடுறதுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்கு? அதனால் அருமையான மக்களே, நோன்பை சீக்கிரம் திறப்பது என்பது சால சிறந்தது. ஏன்னு சொன்னால் ரசூலுல்லாஹ் அதையும் சொல்றாங்க, யூதர்களோட பழக்கம் என்ன அப்படின்னா நோன்பு திறப்பதை ரொம்ப தாமதப்படுத்துவார்கள், நோன்பு வைப்பதை சீக்கிரமே முடித்துக் கொள்வார்கள். ஆனால் யூதர்களுக்கு மாற்றமாக நோன்பை திறப்பதை நீங்கள் தீவிரப்படுத்துங்கள், சஹரை தாமதப்படுத்துங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதால் நாம் அந்த அடிப்படையில் தான் செய்கிறோமே தவிர இல்லை என்றால் செய்ய மாட்டோம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வாழுகிற காலத்தில் யாருக்கும் நோவினை கொடுக்காமல், நாவாலோ கரத்தாலோ யாருக்கும் பிரச்சனை கொடுக்காமல் நல்ல மோமின்களாக வாழக்கூடிய நல்ல மோமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.